கவியரசு கண்ணதாசன் குறித்து ரொம்ப உயர்வா பேசியிருக்காரு பழ. கருப்பையா. அதே கண்ணதாசன் வந்து இந்து மதம் பத்திலாம் பேசும்போது கடுமையா விமர்சிச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப அங்க ஜாதி அடிப்படையெல்லாம் வர்றது இல்லல்ல. கருத்து தானே முக்கியமா இருக்கு.
ஏன் அதைத்தான் சொல்றேன், ஏன் வீட்டுக்குள்ள வந்துச்சு? நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க, நீங்க மறுபடியும் பொது மேடையில பேசுனதை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் தனிப்பட்ட வாழ்வில் நடந்துக்கிட்ட விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
இப்ப உங்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்கணும், அதான் பிரச்சனையா?
என்னை வீட்டு அனுப்பிக்கல சார். என்ன சார், நீங்க வந்து என்ன, சாதிய வன்கொடுமை என்பது நேரடியாக ஒருவன் சாதியை மறுத்து திருமணம் பண்ணாங்க இருக்காங்க, அவனை வெட்டி கொல்வது மட்டும் அல்ல, அவனை சமூகத்தில் அவன் சம்பந்த, எனக்கு யார் சார் உறவு? எனக்கு உறவுன்னு யார் இருப்பா? என் ஜாதியை சேர்ந்தவன் தான் இருப்பான். கரெக்டா? நான் பொதுவில் வர்ற வரையும் அவன் தான் இருப்பான். நான் பொதுவில் 20 வயசுக்கு அப்புறம் நான் பொதுவுக்கு வந்துட்டேன். பொதுவுக்கு வந்ததுக்கப்புறம் மாறிட்டேன். எனக்கு ரொம்ப என்னுடைய உறவினர்களோடவும் எனக்கு உறவாக வந்து நண்பர்கள் வந்து சேருகிறார்கள், எனக்கு பிரியமானவர்கள் வந்து சேருகிறார்கள். அவர்களெல்லாம் வரும் பொழுது இந்த உறவெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை. ஏன்னா என் சித்தப்பா செய்ய வேண்டிய வேலையை என் நண்பன் செஞ்சிடறான். சரியா? என் மாமா செய்ய வேண்டிய வேலையை என் நண்பன் தந்தை செஞ்சிடறாரு. எனக்கு ஒன்றுனா பதறி துடிச்சு வேற ஒரு தந்துடுறாங்க. இந்த உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிடும். ஆனால் திருப்பி வீட்டுக்குள்ளே போகும் பொழுது இந்த உறவுகள் தான் வந்து நிற்கும். அந்த உறவுகளை வரவே கூடாது, யாருமே சேராதீங்க, அவனோட இருக்கக்கூடாது அப்படின்னு மறைமுக அழுத்தம் கொடுப்பதும் சாதிய வன்கொடுமை தான். அதன் மூலமாக யார் பாதிக்கப்படுறா? நான் பாதிக்கப்படுறேனா? இல்லை, என் தந்தை பாதிக்கப்படுவார். நீ உன் மகனுக்கு என்னை நான் சொன்னதை மீறி கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? நீ உன் வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. என் தந்தை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ்றவர் சார். அவர் உண்டு, அவர் வியாபாரம் உண்டு, அவருடைய வீடு உண்டு, அவருடைய திருமணங்கள் உண்டு, அவருடைய ஊர் உண்டுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. என் மேல் இருக்கும் கடுப்புல நான் சாதிய மறுத்தேங்கிற, இதுவும் சாதிய வன்கொடுமை தானே. மறைமுக அழுத்தம் கொடுப்பது, யாரும் சேராதீங்க அவனோட, யாரும் அவனை போகாதீங்க. நான் இதை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி தந்தை கொண்டேன். அதனால எனக்கு போயிட்டு போகுது விடுங்க. வந்தா வரவுல வைங்க, வரலன்னா செலவுல வைங்கிறேன். நான்
இப்ப குடும்ப விழாக்களுக்கெல்லாம் அவர் வரமாட்டாரு.
வந்ததே கிடையாது.
மற்ற உறவினர்கள்?
வருவார்,
இல்ல, உங்ககிட்ட பழகுற மற்ற உறவினர்கள்
வர விட மாட்டாங்க, வரமாட்டாங்க.
வர விட மாட்டாரா? இல்ல உங்க இணையர், குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் தெரியும்ல எல்லாரையும்?
தெரியாது, யாருக்குமே தெரியாது. என் மனைவி என் பிள்ளைகளும் காரைக்குடிக்கு 2 தடவை தான் வந்திருக்காங்க. அது யாருன்னா என் மேல் பிரியம் கொண்டு ஒரு ரத்த கூப்பிடுவாள்ல, அந்த கல்யாணம் அட்டன் பண்ணியிருக்கேன். என்னை யார் கூப்பிட்றாங்க அதுக்கு அவர் வர மாட்டார். நான் என்னை அழைத்து அவர் வரமாட்டார்
இல்ல இப்ப இது அந்த வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனைனா நீங்க வழக்கு தொடுக்கலாம்ல?
சார். அதெல்லாம் பிரச்சனை. நான் சொல்றது, நான் அதெல்லாம் சொல்றேன், நான் தொடுப்பேன், நடத்துவேன், அவர் தொடுப்பாரு, நடத்துவேன், அதெல்லாம் வேற. என்மேல் பல பொய் வழக்கு போட்டார் சார் அவர். என்மேல் பல பொய் வழக்கு போட்டார். அதெல்லாம் நடந்து முடிஞ்சு அதெல்லாம் இல்லை, நான் ஆக்கினேன், உடைச்சேன், மேலே போய் காவல் நிலையத்தை கம்ப்ளைண்ட் பண்ணாரு. நான் அங்கே இருக்கவனெல்லாம் மிரட்டினேன்னாரு, வேற வேற சொல்லிட்டே இருப்பார் சார்.